Baby, you give me
எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சளி இருமலுக்கெல்லாம் ஒரு மருந்தா பயன்படக்கூடிய பொள்ளாச்சியில ஃபேமஸா செய்யற தேங்காய் பால் ரசம். இதைத்தான் நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். ரசம் அதனால நம்ம சாதத்துக்கு விட்டும் சாப்பிடலாம். சூப் தேங்காய் பாலுங்கிறதுனால சூப்பு மாதிரியும் குடிக்கலாம். நல்ல டேஸ்டியான ரெசிபி தான். சளி இருக்கிறவங்க மருந்தா சாப்பிடுங்க, மற்றபடி நல்ல உடம்பு இருக்கிறவங்க உணவா சாப்பிடுங்க. அந்த உணவே நமக்கு மருந்தாயிரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சின்ன தேங்காயை எடுத்து பூவாக துருவி இருக்கேன். நீங்கள் சின்ன சின்னதாக பல்லு பல்லாக கீரியும் வச்சுக்கலாம். அதை நம்ம ஒரு மிக்சியில் சேர்த்துட்டோம். ஒரு கப் அளவுக்கு சாதாரணமாக தண்ணி விட்டுருக்கோம். இல்லை நீங்கள் முதல்ல வெறும் தேங்காயை அரைச்சிட்டு அப்புறமேலு தண்ணி ஊற்றி பாலாக ஒரு அடி அடிச்சுட்டு வடிகட்டிக்கிட்டாலும் பரவாயில்ல. அந்த மாதிரி வடிகட்டி தேங்காய் பால் எடுத்து வச்சிட்டோம். ஒரு மிக்சியில் ஜாரில் ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு பச்சை மிளகா உங்கள் வீட்டு காரத்துக்கு தகுந்தாப்பில் போட்டுக்கோங்க. ஒரு பெரிய தக்காளி, சின்னதாக இருக்கிறதுனால நான் 3 தக்காளி போட்டிருக்கேன். இதை தக்காளியை அரைச்சி தான் மருந்துக்கு செய்வாங்க. நீங்கள் இல்லை சின்ன சின்னதாக கட் பண்ணி போடுறதுனாலும் போட்டுக்கோங்க. ஒரு 2 ஆர்க்கு கருவேப்பிலையும் சேர்த்து அரைச்சி வச்சிட்டோம். இப்போ ஒரு பேனில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கோம். இந்த மருந்து ரசத்துக்கு தேங்காய் எண்ணெய் தான் தாளிக்கணும். எண்ணெய் காய விட்டு கடுகு, ஜீரகம், கொஞ்சமாக வெந்தயம் எல்லாத்தையும் போட்டு வெந்தயம் கருகாமல் உளுந்து செவக்கவும் கடுகு பொரியவும் விட்டுறணும். அதோட சின்னதாக 3 மிளகா வத்தல் போட்டிருக்கேன். அதோட ஒரு 7, 8லேருந்து 10 சின்ன பல் பூண்டு. இதை முழுசாக போடலைன்னா தட்டியும் போட்டுக்கலாம், அது நம்ம விருப்பம்தான். நான் இன்றைக்கி முழுசாக போட்டிருக்கேன். பூண்டு நல்லா வெள்ளைப்பூடு நல்லா வதங்கட்டும், அதாவது வேகணும். அந்த எண்ணெயிலே நல்லா வேகணும். அந்த ஸ்மெல் எல்லாம் எண்ணெயில் இறங்கிடணும். இப்போ ஒரு ஆர்க்கு கருவேப்பிலை போட்டு அதுவும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சோம்ல மிக்சியில், அதை இதோட மாற்றிட்டு அடுப்பை லோ ஃப்ளேமுக்கே மாற்றி நல்லா பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடணும். அந்த தண்ணி சத்தெல்லாம் நல்லா வற்றி நல்லா வதங்கி வாசனை நல்லா கம கமன்னு வரணும்.
ரசம் வாசனை நல்லா வரும். இன்னும் நம்ம தேங்காய் பால் சேர்க்கலை, சாதாரண ரசத்தோட வாசனை தான் வரும். இப்போ வெள்ளைப்பூடு, மிளகு, ஜீரகம் இதோட வாசனை நல்லா தூக்கலாக வரும். இப்போ கல்லுப்பு தேவையான அளவுக்கு ருசிக்கு தகுந்த அளவுக்கு போட்டிருக்கோம். இப்போ அதையும் சேர்த்து வதக்குறோம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்ல தண்ணி சத்தெல்லாம் வற்றி நல்லா சேர்ந்து வருது. இப்போ மஞ்சப்பொடி ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் போட்டுக்கிறோம். அதையும் அந்த மஞ்சப்பொடியோட பச்சை வாசனை போகிறதுக்கும் நல்லா பெரட்டி விட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ எண்ணெயே கொஞ்சம் வெளிவர ஆரம்பிக்குது பாருங்கள். இப்போ லோ ஃப்ளேமில் தான் இருக்குது அடுப்பு. லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தான் அந்த மருத்துவ குணமெல்லாம் நமக்கு நல்லா கிடைக்கும். இப்போ மிக்சி கழுவுன தண்ணியிலையே நான் புளியை கரைச்சி ரசத்துக்கு விடுறதை விட குறைவான புளி, உங்கள் புளியோட புளிப்பு அந்த இனிப்பு புளியாக அதை பார்த்துட்டு ஊற்றிக்கோங்க. எப்போ நம்ம ரசம் வைக்கிறத விட கம்மியான புளி. இப்போ புளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கும் நல்லா கொதிக்க விடணும். புளி பேஸ்ட்டும் போட்டுக்கலாம். இப்போ புளியோட பச்சை வாசனை நல்லா போகிற அளவுக்கு கொதிக்க வச்சிட்டோம். நல்லா தண்ணியெல்லாம் வற்றி தெரியுது பாருங்கள். இப்போ நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ நம்ம எடுத்து வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுருந்தோம்ல தேங்காய் பால், நல்லா கெட்டியான பாலாக இருக்கணும்னு இல்லை, முதல் பால் ரெண்டாம் பாலையும் சேர்த்து நமக்கு எவ்வளவு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி விளாவிக்கிறலாம். இதுக்கு விளாவுறதுன்னு சொல்லுவாங்க. இது பொள்ளாச்சியில், அதாவது கொங்கு நாட்டில் சளி இருமல் இருக்கிறவங்களுக்கு இதை மருந்தாக கொடுப்பாங்க. நம்ம தக்காளி அரைச்சதுனால கலர் சிகப்பாக இருக்குது. நீங்கள் சும்மா நறுக்கி போட்டிங்கன்னாக்க நல்லா தேங்காய் பாலோடைய மஞ்சள் பொடி போட்டதுனால மஞ்சளாக மட்டும் தெரியும். இப்போ நல்லா பொங்கி வரணும், ரொம்ப கொதிக்கக்கூடாது. பொங்கி வர்ற நேரத்தில் ரசமே அப்படித்தானே, நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, பச்சை கொத்தமல்லியை போட்டு அடுப்பை அணைச்சிடலாம். இப்போ நல்ல மருத்துவ குணமுள்ள ஒரு ரசம் நமக்கு செய்திருக்கோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை சூப்பு மாதிரியும் குடிக்கலாம், மருந்தாகவும் குடிக்கலாம், சாதத்தில் போட்டு உணவாகவும் சாப்பிடலாம். உணவே மருந்து தானே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.